அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தினா, ஒரு ஜாதகத்துல ராகு கேதுக்கள் எந்த வகையிலாவது லக்னாதிபதி கூடவோ ராசி அதிபதி கூடவோ சேர்ந்திருந்தா அந்த ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் என்ன, தீய பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். பொதுவாக ராகு கேதுக்கள் சாயா கிரகங்கள்னு பேரு. கிரகங்கள்லேயே அதிக வலிமை மிக்கது இந்த ராகு கேதுக்கள் தான். இப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ராகு கேதுக்கள் லக்னாதிபதி கூடவோ லக்னாதிபதி கூடவோ ராசி அதிபதி கூடவோ சேர்ந்திருந்தா அவர்கள் தங்களுடைய வலிமையை இழந்து விடுவார்கள் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, இப்போ ராகுவோ கேதுவோ லக்னாதிபதிக்கோ ராசி அதிபதிக்கோ சேர்ந்திருக்கும் பொழுது இருவரும் ஒரே ராசியில் இருந்தாலும் ராகுவின் பிடிக்குள் லக்னாதிபதி, ராகுவின் பிடிக்குள் ராசி அதிபதி, கேதுவின் பிடிக்குள் லக்னாதிபதி, கேதுவின் பிடிக்குள் ராசி அதிபதி இருக்க வேண்டும். இப்படி இருந்துச்சுன்னா அந்த ஜாதகருக்கு எத்தகைய பலன்கள் ஏற்படும் அப்படின்னு ஒரு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா, ராகுவோட பிடியில லக்னாதிபதி இருந்தாருன்னா ஜாதகருக்கு பேராசை அதிகமா இருக்கும், ஆசை அதிகமா இருக்கும். எந்த ஒரு விஷயத்துமே எந்த அளவுக்கு அதிகமாக திங்க் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மேஜிக் ஆஃப் திங்கிங் பிக் அப்படின்னு சொல்ற அளவுக்கு மிகைப்படுத்தி திங்க் பண்ணுவார். ராசி அதிபதியோட ராகு சேர்ந்திருந்தா தன்னுடைய உடல் சுகத்தை பெரிதாக கருதுவார். உடல் சுகத்துக்காக எத்தகைய செயல்களையும் செய்வதற்கு ஜாதகர் தயாராக இருப்பார். லக்னாதிபதி கூட சேர்ந்திருந்தா ஜாதகருடைய சிந்தனைகள் எப்பொழுதுமே இன்பத்தை பத்தியே இருக்கும், ஆசைகளை பத்தியே இருக்கும். ராசி அதிபதி கூட சேர்ந்திருந்தா அந்த எண்ணத்தை செயல்படுத்துவார். இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இதே சமயத்துல கேது லக்னாதிபதி கூடவோ ராசி அதிபதி கூடவோ இருந்தா ஜாதகருக்கு எதன் மேலையும் பற்று இருக்காது. கிடைத்தது போதும் அப்படிங்கிற விஷயத்தை மனசுல வச்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்பு ஜாதகருக்கு உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ ராகு கூட சேர்ந்தா மாயை தான், கேது கூட சேர்ந்தா விரக்தி தான். பக்குவப்பட்ட மனம் அப்படிங்கிறது கேதுவுடைய கான்செப்ட்ல வரும். பரந்துபட்ட மனம் அப்படிங்கிறது ராகுவுடைய கான்செப்ட்ல வரும். ராகுவின் பிடிக்குள் இருந்தால் அத்தனைக்கும் ஆசைப்படு, கிடைக்கிறதெல்லாம் ஆசைப்படு அப்படிங்கிறத கான்செப்ட். கேதுவின் பிடிக்குள் இருந்தால் இருக்கிறதை விட்டு தள்ளு, கிடைத்ததே போதும் அப்படின்னு நினைக்கிறது கேது. அப்போ ஒரு ஜாதகத்துல இவர்கள் வலிமையாக இருக்கும் பொழுது அனைத்து கிரகங்களுமே ராகு கேதுக்குன் பிடிக்குள் இருந்தால் ஜாதகருடைய எண்ண ஓட்டம், வாழ்க்கை தரம் எப்படி இருக்குன்னு நீங்க பார்த்து, காலசர்ப்ப தோஷம்னு சொல்லப்படுகின்ற அமைப்புல எல்லா கிரகங்களும் ராகு கேதுவின் பிடிக்குள் இருந்துச்சுன்னா அதுவும் மிகப்பெரிய நன்மைக்கு புறம்பான பலன்களை ஜாதகருக்கு தரும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். இவை எல்லாமே முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். ஒருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. எனவே பொதுவான தகவல்களை பொதுவாகவே கேளுங்கள். நீங்களாகவே உங்கள் சுய ஜாதகத்தில் பொருத்தி பார்த்து ஆனந்தமோ அதிர்ச்சியோ அடைய வேண்டாம். காரணம் என்னன்னா, ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தும் அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்தும் நிச்சயமாக பலன்கள் வேறுபடும். இதன் மூலயமாக மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். அதனால பொதுவான தகவலை பொதுவாகவே கேளுங்கள். நீங்களாகவே சுய ஆய்வில் இறங்க வேண்டாம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். மொத்தத்தில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, கிரகங்கள்லேயே மிகவும் வலிமையானது ராகு கேதுக்கள்னால ராகுவின் பிடியில் கிரகங்கள் இருந்தால் ராகுவுடைய டாமினேஷன் அதிகமாக இருக்கும். கேதுவின் பிடியில் கிரகங்கள் இருந்தால் கேதுவுடைய டாமினேஷன் அதிகமாக இருக்கும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.